விலை மதிப்பற்ற கற்களால் ஆனவையில் தவறானது அரிட்டைன். விலை மதிப்பற்ற கற்களால் ஆனவையில் தவறானது அரிட்டைன். காந்தவியல் கணிப்பு முறை மூலம் ஆய்வு செய்தவர் தெல்லியர். காந்தவியல் கணிப்பு முறை மூலம் ஆய்வு செய்தவர் தெல்லியர். மகரந்த பொடிகளின் உதவியால் காலத்தை கணிக்கலாம் என கண்டறிந்தவர். மகரந்த பொடிகளின் உதவியால் காலத்தை கணிக்கலாம் என கண்டறிந்தவர் லேனார் வான் போஸ்ட். லேனார் வான் போஸ்ட். இயற்பியல் சோதனைச்சாலை அமைந்துள்ள இடம். இயற்பியல் சோதனைச்சாலை அமைந்துள்ள இடம் அகமதாபாத். மர ஆய்வுக்கால வரிசை முறையை கண்டுபிடித்தவர். மர ஆய்வுக்கால வரிசை முறையை கண்டுபிடித்தவர் ஏ இ டக்ளஸ். லக்னோவில் அமைந்துள்ள நிறுவனம் பீர்பால் சாகனி நிறுவனம். லக்னோவில் அமைந்துள்ள நிறுவனம் பீர்பால் சாகனி நிறுவனம். இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த காந்தவியல் கணிப்பாளர். இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த காந்தவியல் கணிப்பாளர் குக் அயட்கன். இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த காந்தவியல் கணிப்பாளர் குக் அயட்கன். தெப்ரா சாம்பல் படிவ கணக்கீட்டு முறை மூலம் ஆய்வு செய்தவர். தெப்ரா சாம்பல் படிவ கணக்கீட்டு முறை மூலம் ஆய்வு செய்தவர் தோரைன் சைன். அண்மை காலங்களில் மிகவும் பிரபலமடைந்து காணப்படுவது. அண்மை காலங்களில் மிகவும் பிரபலமடைந்து காணப்படுவது வெப்ப ஒளி உமிழ் கால கணிப்பு முறை. வெப்ப ஒளி உமிழ் கால கணிப்பு முறை. அடிப்படை ஆராய்ச்சி டாடா நிறுவனம் அமைந்துள்ள இடம் மும்பை. அடிப்படை ஆராய்ச்சி டாடா நிறுவனம் அமைந்துள்ள இடம் மும்பை. இந்திய வரலாற்றின் தொடக்க காலத்தை பற்றிய அகழாய்வு மொகஞ்சதாரோ ஹரப்பா அகழாய்வு. இந்திய வரலாற்றின் தொடக்க காலத்தை பற்றிய அகழாய்வு மொகஞ்சதாரோ ஹரப்பா அகழாய்வு.